என்னண்ணா ஒரு படமான இதெல்லாம் வெறுப்பாகுதுண்ணே. நான் நூத்தி எண்பது ரூபா கொடுத்து ஒரு படத்தை பாக்குறேன்னா நம்மள சந்தோஷப்படுத்தணுண்ணே. ஒரு படத்துலயும் சந்தோஷம் சிரிப்பு எங்கேயுமே இருக்க மாட்டுது. ஒரு பொண்ணை காணாம், ஒரு பொண்ணை சாவடிச்சுட்டாங்க, அதை பத்தி ஒரு கதையா போவோம்னு பார்த்தா திடீர்னு பொண்டாட்டியை சாவடிச்சாங்க. அது ஒரு கதையா போகும்னு பார்த்தா திடீர்னு பணத்தை கொள்ளடிறாங்க. என்ன கதையை எடுத்துன்னு போறாங்கன்னு இந்த படத்துல தெரிய மாட்டுது. நம்ம வடிவேலண்ணே சரி அவருக்கோசம் இந்த படத்தை பார்க்கலான்னு வந்தேன். அவரும் நாலஞ்சு கெட்டப்பா போடுறாரு போடுறாரு, எல்லாரையும் சிரிக்க வைக்காரு. பார்த்தா என்ன எல்லாரையும் அழுவ வைக்கிறாரு தலைவா, அழுவ வைக்கிறாரு. ஏன்னா படத்துல ஒரு இடத்துலயும் நகைச்சுவைய நானும் தேடி தேடி புரட்டி புரட்டி பாக்குற தலைவா, நகைச்சுவை எங்கேயுமே இல்லை. என் கையில அந்த ஆப்ரேட்டரோட ரிமோட் இருந்ததுன்னா ஓட்டி ஓட்டி பார்த்திருப்பேன் தலைவா, படத்தை ஓட்டி ஓட்டி பார்த்திருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு படம் ரொம்ப உப்பு சப்பு இல்லாம சப்புன்னு இது தலைவா, சப்புன்னு இது. இந்த படத்துல ஒவ்வொரு சீனு அருமையான சீனு தலைவா. அந்த சீனை மட்டும் கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே மறக்காம பார்க்கணும். ஏன்னா பொண்டாட்டிய வந்து கடத்தினு போயிடுவேன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு லட்ச ரூபா கூட உன் பொண்டாட்டியை நான் திருப்பி தரேன்னு சொல்லுவாங்க. அது பதிலுக்கு அவன் சொல்லுவான் பாரு ஒரு பதிலு, உனக்கு நான் ரெண்டு லட்சம் தரேன், என் பொண்டாட்டி அங்கேயே சாக வச்சிருன்னு பாரு தலைவா. அந்த சீனு தான் தலைவா அல்டிமேட் தலைவா. ஏன்னா இப்ப இருக்கிற காலத்துல பொண்டாட்டிங்க போய் தக்காளி வேணா வெங்காயம் வேணா காய்கறி வேணா நம்மள உயிரை ஏத்துறாளுங்க. அந்த உயிரை எடுக்கிறதுக்கே அந்த சீன்ல வச்சாங்க, அவரை ஒரேடியா முச்சிருந்தான் பாத்தியா. அதுதான் தலைவா அந்த படத்திலேயே அல்டிமேட்டான ஒரு சீனு. ஏன்னா என் பொண்டாட்டி கூட விளையாட விட மாட்டா, உயிரை எடுக்கிறா, எங்கேயும் போக விட மாட்டா. தல ஃபேமிலி ஆடியன்ஸ் தல பிடிக்காது தல, உண்மையா தல. வந்து அது குட் பேட் அக்லி ரெண்டாவது வாட்டி போய் அதை போய் பார்க்கலாம், அதே ஒரு அளவுக்கு பார்த்துட்டு போயிடலாம் தலைவா. குழந்தைங்களை சிரிப்பாங்க தலைவா. ஏன்னா குழந்தைங்க என்னன்னா அவங்க ஏதோ சிரிச்சுன்னு கக்கன்னு சிரிச்சு நிற்பாங்க. நம்மள போல மனுஷங்க சிரிக்க முடியாது. சிரிக்கலான்னு பார்த்தா இது போல ஆயுதன்னு தான் இருக்கணும் தலைவா. தலைவா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் அண்ணனோட ரெஃபரன்ஸ். ஏன்னா இப்ப அவர் அடுத்த படத்துல நூறு கோடி எடுக்கணும்னு அவர் வச்சு நூறு கோடி திருன்னு போயிடுவாங்க. அண்ணன் விஷால் அண்ணன் பார்த்தா பத்து நூறு கோடி வரணும்னு சொல்லிக்கிறாங்க. அணுகுண்டா பதில் நல்ல பாம்பு நல்ல பாம்பு வந்து சொல்லி படத்தை எல்லாத்தையும் காலி பண்ணிடுறோம். அதான் தலைவா அந்த படத்துல சொல்லிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு படம், செகண்ட் ஹாஃப்ல ஒரு படம்ன்றாங்க.
இல்ல படமே என்ன கதையில போகுதுன்னே தெரியல தலைவா. ஏன்னா ஒரு பொண்ணை சாவ வச்சாங்க, ஸ்கூல் பொண்ணு. சரி ஏதோ இது படிப்பும் சார்ந்தது போகுதுன்னு நினைச்சேன். சரி ஒரு ரெண்டாவது ஹாஃப்ல பொண்டாட்டியை சாவ வச்சாங்க, ஏதோ ஃபேமிலிக்காக போகுதுன்னு நினைச்சேன். மூணாவதா பணத்தை கொள்ளச்சு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மணி இஸ்டுன்னு எத்தனை வராங்க தலைவா. என்னத்தை தான் சொல்ல வராங்கன்னு கட்சியில புரியல. கட்சியில என் என்னோட உணர்வு பணம் தான் முக்கியம்னு கட்சியில சொல்லி முடிச்சானுங்க.
இந்த உலகத்துல கெட்டவனா இருந்தெல்லாம் பணம் இல்லாம வாழ முடியாது. அதுவும் பிளாக் மணி. இது அரசாங்கத்துக்கு தெரிய போறது இல்ல. இந்த பிளாக் மணி கொள்ளடிச்சா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு வித்தியாசமான சிந்திக்க வைக்கிற காமெடியோட சுந்தர்சி அழகா டைரக்ட் பண்ணிக்கிறாரு. இதுல வித்தியாசமான ஃபைட் ஒண்ணு இருக்குது. ஒரு முகமிடி பண்ணி முகமே தெரியாம ஒரு ஃபைட் பண்ணுவா போல. அந்த ஃபைட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. சுந்தர்சி நிறைய ஃபைட் பண்ணாலாம் இந்த மூணு ஃபைட்டு தரமான ஃபைட்டு. கடைசி கிளைமேக்ஸ் வந்து வடிவேல் பின்னிட்டாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கம்பேக் கிடையாது இது. ஆனா லேடிஸ் கெட்டப்ல நிறைய லேடிஸ் கெட்டப் பண்ணி இருக்கிறாரு. இதுல வந்து வித்தியாசமா ஒரு சிந்திக்க வைக்கிற காமெடியா தான் ஒர்க் பண்ணி. ஏன்னா அவர் கூட காமெடி நிறைய பேர் இருக்காங்க. அல்வா வாசு, கிங்காங்கு, முத்துக்கால, இவங்கெல்லாம் மீறி இவரை தனி ஒரு காமெடியா கொண்டு வந்துக்கிறாரு. அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தான். வடிவேலை திருப்பி ஸ்கிரீன்ல பார்க்கலாம், இல்லை அரசியல்ல பார்க்கலாமான்னு தெரியாது. ஏன்னா இனிமேல் அரசியல்ல தான் முழு மூச்சா இருக்கிறாரு. வடிவேல் இல்லைன்னு பார்த்தா இந்த படத்துல வந்து வித்தியாசமா காமெடி பண்றதுக்கு பெரிய பெரிய நன்றி சொல்லலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்த்தா என்ஜாய் பண்ணுவாங்க.
சிந்திக்க வைக்க காமெடிங்க இது. என் எஸ் கிருஷ்ணன்லாம் வந்து சிந்திக்க வச்சு பிளான் பண்ணி பண்ணுவாங்க அந்த காமெடி. அதுதான் சிந்திக்க வச்சு இந்த கிளா அந்த பிளான் பண்ணி அந்த கொள்ளடிக்கிறது தான் அந்த கேங்ஸ். நான் தான் சொல்றேனே, கெட்டவனா கூட இருந்துடலாம், பிளாக் மணி இல்லாம இருக்க முடியாது மனுஷன். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த படம், அந்த கேங்ஸ். இந்த பணம் வந்து எப்படி திருடி அந்த அஞ்சு பேர் பார்ட்னரா போய் பண்றதுதான் கதை. சூப்பரா பண்ணியிருக்கிறாரு சுந்தர்சி. சூப்பரா. நீங்க அரண்மனையெல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வித்தியாசமா பண்ணாவே நல்லா இருக்குது. பேய் படம், பிசாசி படம் எல்லாம் பண்ணாதீங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட்டை அந்த பணத்தை எப்படி மினிஸ்டர் பணத்தை எப்படி பிளாக் மணியா கொள்ளடிக்கிறது அந்த படம். படம் சூப்பரா இருக்குது.